Praise the Lord. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான அதிகாலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். தேவாதி தேவனுடைய உன்னதமான கிருபையினாலே அவர் அவருடைய பிள்ளைகளை ஆச்சரியமாக நடத்துகிறார். உம்முடைய ஜனத்துக்கு நீர் பாராட்டும் கிருபையின்படி எனக்கு இரங்கும் என்று சொல்லி தாவீது ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், ஆண்டவருடைய ஜனத்துக்கு ஆண்டவர் பாராட்டும் கிருபை வித்தியாசமானது என்று பார்க்கிறோம். இந்த காலை வேளையிலே அவ்விதமான ஒரு விசேஷித்த கிருபையை ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து உங்களை வழிநடத்துவாராக. இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி எண்ணாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். யாக்கோபே, உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே, உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். பிலேயாம் தீர்க்கதரிசியை கொண்டு பரிசுத்தாவியானவர் சொன்னதான வார்த்தை என்று பார்க்கிறோம். தேவ ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று சொல்லி பிலேயாம் பாலாக்கினிடத்திலே கூலி வாங்கி அதற்கான முயற்சிகளை பண்ணுகிறான். ஆனால் ஆண்டவர் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. ஆண்டவர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே பிரியம் என்று பிலேயாம் கண்டான் என்று படிக்கிறோம். கர்த்தருக்கு இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் பிரியமான காரியம் என்கிறதை பிலேயாம் கண்டான். ஆம், ஆகவே நாம் வாசிக்க கேட்டதான இந்த வார்த்தைகள், யாக்கோபே உன் கூடாரங்களும் ஆம் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள் என்கிறது பிலேயாமின் வார்த்தைகள் அல்ல, பரிசுத்தாவியானவருடைய வார்த்தை, சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய வார்த்தை என்று பார்க்கிறோம். இன்றைக்கும் தேவ ஜனத்தை தேவன் அழகானவர்களாக பார்க்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகள் அழகானவர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள் விசேஷித்தவர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவருக்காக அவர்கள் பிரயோஜனப்படுகிறவர்கள். ஆகவே அவர்கள் தேவனுடைய பார்வையிலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், விசேஷித்தவர்கள் என்று பார்க்கிறோம். ஆம், இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த மனுஷன் உங்களை சபிப்பதற்கு முற்பட்டாலும் ஆம், அவனாலே சபிக்க முடியாது. ஆண்டவர் அதற்கு இடம் கொடுக்க மாட்டார். ஏனென்றால் நீங்கள் ஜீவனுள்ள தேவனாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் அழகானவர்கள். உங்கள் வாசஸ்தலங்கள், உங்கள் கூடாரங்கள், உங்கள் வீடுகள் தேவனுடைய பார்வையிலே அழகானதாய் காணப்படுகிறது. ஆகவே அந்த அனுபவத்தை, அந்த ஆவிக்குரிய அழகை ஆம் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் மெயின்டைன் பண்ணி தேவனுக்கென்று எப்போதும் காணப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். ரோமருக்கு எழுதப்பட்ட நிருபம் பத்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் பவுலடியார் ரோம சபைக்கு எழுதும்போது சொல்லுகிறார், சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய பாதங்கள் அழகானவைகள். காரணம், அவர்கள் சமாதானத்தை கூறுகிறவர்கள், நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்கள் என்று பார்க்கிறோம். இந்த காலை நேரத்திலும் கூட அநேகருக்கு சுவிசேஷம் சொல்லும்படியாக, அநேகருக்கு நற்காரியங்களை சொல்லும்படியாக, அநேகருக்கு சமாதானத்தை கூறும்படியாக ஆண்டவர் உங்களை பிரயோஜனப்படுத்துவாராக. நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தேவனோடு காணப்படுவோம். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம். அருமையான இந்த நல்ல அதிகாலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சமூகத்தை நாடி வந்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரையும் தயவாய் காண்பார். கர்த்தர் பலப்படுத்தும், எல்லா நன்மையாலும் நிரப்பும், எல்லா ஆசீர்வாதங்களாலும் நிரப்பும். ஆண்டவரே, இவர்கள் எவ்வளவு அழகானவர்கள் என்கிறத ஆண்டவரே நீர் வர்ணித்திருக்கிறீரப்பா. ஆம் ஆண்டவரே, இவர்கள் கூடாரங்கள் அழகானவைகள், இவர்கள் வாசஸ்தலங்கள் இன்பமானவைகள், இவர்கள் பாதங்கள் அழகானவைகள். ஆம் ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாட்களிலும் கூட அந்த மேன்மையான அனுபவத்தை நாங்கள் காத்துக்கொள்ள கர்த்தர் கிருபை தார், ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.